அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, பெரும் கருணையினால் நாள்தோறும் சில சில நல்ல விஷயங்களை அறிந்து வருகின்றோம். இந்த அடிப்படையிலே அல்லாஹு தஆலா விரும்புவதாக தன் திருமறையிலே கூறியிருக்கின்ற 8 வகையான மனிதர்களை பற்றி உங்களுக்கு நான் சுருக்கமாக சொல்லியிருக்கிறேன். இந்த நேரத்தில் நாம் இரண்டு விஷயங்களை நினைவிலே பதிய வைக்க வேண்டும். ஒன்று, அல்லாஹ்வுடைய அன்பு எவ்வளவு உயர்ந்தது என்பதை முதலில் நாம் நினைவிலே பதிய வைக்க வேண்டும். இரண்டாவதாக, அல்லாஹ் கூறுவதாக அந்த 8 வகையான மனிதர்களை அறிந்து கொள்வது மட்டுமல்ல, அந்த 8 பண்புகளையும் நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிப்பதன் மூலமாக அல்லாஹ்வுடைய அன்புக்குரியவர்களாக நாம் மாற வேண்டும், திகழ வேண்டும். அந்த குணங்கள் நம்மிடத்தில் இருந்தால் அதை தொடர வேண்டும். ஒருவேளை அதில் ஏதாவது குறைகள் இருந்தால், ஏதாவது ஒரு ரெண்டு குணங்கள் இல்லை என்றால் அதை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கடைபிடிப்பதன் மூலமாக அல்லாஹ்வுடைய அன்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்திலே தான் இந்த விஷயங்கள் சொல்லப்படுகிறது. முதலாவது, அல்லாஹ்வுடைய அன்பு எத்தகைய உயர்ந்தது என்பதை நாம் மனதில் பதிய வைக்க. பொதுவாகவே இந்த உலகத்திலே ஒரு உயர்ந்த அந்தஸ்திலே, ஒரு உயர்ந்த பதவியிலே இருக்கின்ற ஒரு மனிதருடைய அன்பும் நெருக்கமும் நமக்கு கிடைத்து விட்டார் நாம் எவ்வளவு சந்தோஷப்படுகின்றோம், எவ்வளவு பெருமிதம் அடைகின்றோம், பெருமைப்படுகின்றோம். பொதுவாக மக்களை பார்க்கிறோம் இல்லையா, ஒரு கட்சியில இருக்காங்க, என்ன செய்வாரு, அந்த தலைவருடைய அந்த தலைவியினுடைய என்ன செய்வாரு, அந்த போட்டோவை பாக்கெட்டில் வச்சிருப்பார். அந்த கொடியை என்ன செய்வாரு, கொடியை வச்சிருப்பார். அந்த போட்டோவை காருடைய ஜன்னலை, காருடைய இந்த கண்ணாடியில வச்சிருப்பார். இந்த உலகத்திலே ஒரு உயர்ந்த ஒரு பதவியில் இருக்கின்ற மனிதருடைய நெருக்கம், அன்பு நமக்கு கிடைத்து விட்டார் மனிதர்கள் பொதுவாக அது பெரிய பாக்கியமாக கருதுகிறார்கள். உண்மைதான். ஆனா அதே நேரத்தில் அதை விட பாக்கியம் அல்லாஹ்வுடைய அன்பு கிடைக்கும். ஏனென்று சொன்னால், இந்த உலகத்திலே யாரும் நிரந்தரம் இல்லை, இதுவும் நிரந்தரம் இல்லை. உலகத்துல இவர் யாரை நேசிக்கின்றாரோ அவரும் நிரந்தரம் அல்ல, சரியா? அதே மாதிரி இவர் இந்த உலகத்தில் நிரந்தரமா இருப்பாரா? அதுவும் இல்லை. சரி, யாரை பெருசா நினைச்சுக்கிட்டு இருக்காரோ அவருக்கு அந்த பதவியோ பணமோ நிரந்தரமா அப்படின்னா அதுவும்.
ஆனால் உண்மையிலேயே அல்லாஹுடைய அன்பு ஒருவருக்கு கிடைத்து விட்டால் அந்த அல்லாஹ் நிரந்தரமானவன், அல்லாஹுடைய அன்பு நிரந்தரமானது. அல்லாஹு தாலா இவருக்கு நிரந்தரமான சொர்க்கத்திலே நிறைவான பாக்கியங்களை அல்லாஹு தாலா கொடுப்பார். சரியா? அல்லாஹு தாலா தன் திருமறையிலே 9வது சூறாவுடைய 22வது வசனத்திலே கூறுகிறார், வஅதல்லாஹுல் முஃமினீன வல் முஃமினாத், மூமினான ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அல்லாஹு தாலா வாக்குறுதி அளிக்கின்றான். என்னது? ஜன்னாத்தின் தஜ்ரீ மின் தஹ்திஹல் அன்ஹார், கீழே ஆறுகள் ஓடுகின்ற சொர்க்கத்தை கொண்டு அல்லாஹு தாலா வாக்குறுதி கொடுக்கிறார். ஈமானுடைய மூமினான ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கீழே ஆறுகள் ஓடுகின்ற சொர்க்கத்தை கொண்டு வாக்குறுதி கொடுக்கின்றான். ஹாலிதீன ஃபீஹா, அதிலே அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். அதுல நிரந்தரமா இருப்பாங்க. அந்த பாக்கியமும் நிரந்தரமா இருக்கு, இவர் நிரந்தரமா இருப்பார். மசாக்கின தய்யிபத்தல் ஃபீ ஜன்னாத்தி ஆதி, நிரந்தரமான சொர்க்கத்திலே உயர்ந்த மாளிகையும் அவருக்கு இருக்கின்றது. சொல்லிவிட்டு அல்லாஹ் கூறுகிறான், வருதுவானும் மினல்லாஹ் அக்பர், அல்லாஹ்வுடைய அன்பு இது அனைத்தையும் விட பெரியது என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறார். வதாலிக்கல் ஃபௌசுல் அலீம், தாலிக்கல் ஃபௌசுல் அலீம், அதுதான் மிகப்பெரிய வெற்றி என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறார். அறிஞர் பெருமக்கள் எழுதுகின்றார்கள், அல்லாஹு தஆலா நிரந்தரமான சொர்க்கத்தையும் அதனுடைய பாக்கியங்களையும் சொன்னதற்கு பிறகு அல்லாஹ் கூறுகிறான், அல்லாஹுடைய பொருத்தம், அல்லாஹுடைய அன்பு கிடைப்பது இந்த சொர்க்கத்தின் பாக்கியங்களை எல்லாம் விட பெரியது அல்லாஹு தஆலா கூறுகிறான். சரியா? இந்த உலகத்தில் நம்ம பார்க்கலாம், ஒரு கணவன் மனைவிகள் மாளிகையில வாழ்றாங்க, அவங்களுக்குள்ள மனசுக்குள்ள வந்து ஒற்றுமை இல்லை, அன்பு இல்லை அப்படின்னா என்ன? நரக வாழ்க்கை தான். ஆனா அதே நேரத்திலே ஒரு குடிசையிலே வாழுகின்ற கணவன் மனைவிகள் என்ன செய்யறாங்க? பெற்றோர் பிள்ளைகள் ஒரு ஒரு கூட அந்யோன்யமா இருக்காங்க, பாசமா இருக்காங்க, என்ன செய்யறோம்? அது ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை. அப்ப இந்த உலகத்திலே இந்த உலகத்தின் செல்வங்களை விட, உலகத்தின் வாக்கியங்களை விட அன்பு என்பது மிக முக்கியமானது. அப்ப இந்த மனிதர்களுடைய அன்பே உயர்ந்தது என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய அன்பு எவ்வளவு பெரிய பாக்கியம். அதைத்தான் அல்லாஹ் கூறுகின்றான். சொர்க்கத்தை சொன்னதற்கு பிறகு அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், இந்த சொர்க்கத்தை விடவும் என்னது அல்லாஹ்வுடைய அன்பு மிகப்பெரிய பாக்கியம். அதான் அல்லாஹ் தஆலா மறுமை நாளிலே சொர்க்கவாதிகளுக்கு சொர்க்கத்தின் பாக்கியங்களை எல்லாம் கொடுத்ததற்கு பிறகு அல்லாஹ் கேட்பார், உங்களுக்கு இன்னும் நான் எதுவும் தர வேண்டியிருக்கிறார் அல்லாஹ் தஆலா கேட்பார். அவர்கள் சொல்வார்கள், யார் வேறு என்ன எங்களுக்கு வேண்டும்? நரகத்தை விட்டு விடுதலை கொடுத்து விட்டாய், சொர்க்கத்தை கொடுத்து விட்டாய், இதை விட எங்களுக்கு என்ன பாக்கியம் வேண்டும்? அல்லாஹு தஆலா சொல்வான், ரிதுவானி அலைக்கும் லா பாடன் அபதா, என்னுடைய அன்பை உங்களுக்கு வழங்கிவிட்டேன், என்னுடைய பொருத்தத்தை உங்களுக்கு வழங்கிவிட்டேன், இதுவே ஒருபோதும் உங்கள் மீது நான் கோபப்பட மாட்டேன் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுவாங்க. அப்ப சொர்க்கத்தை கொடுத்ததற்கு பிறகு அல்லாஹ் கேட்கின்றார், உங்களுக்கு வேறு என்ன வேணும் என்பதாக. அவங்க வேறு எதுவும் இல்லையுமாங்க. அல்லாஹ் கூறுவார், என்னுடைய அன்பு உங்களுக்கு உண்டாவதாக, இனிமேல் உங்களை மீது நான் கோபப்பட மாட்டேன் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறார் என்றால் சொர்க்கத்தின் பாக்கியங்களை விட அல்லாஹ்வுடைய அன்பு என்பது மிகப்பெரியது. நம்முடைய முன்னோர்கள் அதை விளங்கினார்கள். நம்முடைய முன்னோர்கள் அதை விளங்கினார்கள். வரலாறு ஒன்று எழுதியிருக்கிறது. ஒரு சுருக்கமாக ஒரு வரலாறு சொல்றேன். இப்ராஹிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு பெரிய ஒரு இறையரசர். ஆரம்ப காலத்துல வந்து பரச தேசத்துடைய அரசராக இருந்தவர். இந்த அரச பார்வை தொடர்ந்து என்ன செஞ்சாரு? ஒவ்வொரு காடுகளுக்கு சென்று என்ன செய்கிறார்? தவம் செய்கின்றார். அப்புறம் இரவு நேரத்திலே என்ன செய்கிறாரு? ஒரு கிராமத்தை கடந்து செல்கிறார். ஒரு கிராமத்தை கடந்து போறாரு. என்ன செய்வாங்க? ஒரு ஒரு உராக்கா என்ன செய்வாங்க? போய் உட்கார்ந்து தவம் செய்தார். ஒரு இரவு நேரத்துல ஒரு கிராமத்தை கடக்கிறார். இப்படி கடந்து போகிற நேரத்திலே அந்த ஊர் காவலர்கள் சந்தேகத்தின் அடிப்படையில் அவரை பிடிச்சிட்டாங்க. பிடிச்ச என்ன செஞ்சாங்க? அடைச்சிட்டாங்க. மறுநாள் அரசருக்கு நிறுத்தப்படுகிறார். அரசர் கேட்டாரு, உங்களை திருடர் என்ற சந்தேகத்திலே கைது செய்திருக்கிறார்கள், நீங்க திருடரான்னு கேட்கிறார். அரசர் கேட்கிறார். அவங்க சொல்லலாம், நான் பெரிய திருடன் தான். அரசர் கேட்டார், அப்படியே திருடினீங்க? அவர் சொன்னாரு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தொழுகையிலே சரிவர ருக்குவையும் சுஜூதையும் நிறைவேற்றாதவன் தான் பெரிய திருடன்பாக பெருமானார் சொன்னாங்க. நான் ஒழுங்கா ருக்கு சுஜூத் செய்து தொழுகிறேனா என்பது எனக்கு தெரியல, நான் தான் பெரிய திருடன் என்பதாக சொன்னான். அந்த அளவுக்கு அவங்க செய்ய தொழுகலைங்க அர்த்தம் அல்ல, தொழுதார்கள் பணிவா சொல்றான், நான் தான் பெரிய திருடன், நான் என்ன தொழுகிறேன், ஒழுங்கா கூட நான் தொழுகிறது இல்லை, நான் தான் பெரிய திருடன்வா. அந்த அரசர் அறிந்து கொண்டார், ஒரு பெரிய பெரிய இறைநேசர், நம்முடைய காவலர்கள் தவறா சந்தேகத்தை வந்து புடிச்சிட்டு வந்தா பெரிய இறைநேசர்னு என்ன செஞ்சார்? அவர் விளங்கி மன்னிப்பு கேட்டார். மன்னிப்பு கேட்டு அவர் சொன்னாரு, இந்த மாதிரி இவர் பெரிய ஒரு இறைநேசரா இருக்கிறீங்க, உங்களை என்னுடைய நண்பராக ஆக்கிக் கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். அதனால இன்று முதல் என்னுடைய மாளிகையிலே என்ன செய்ய நீங்க தங்கிறவனே, என்னுடைய மாளிகையிலே தங்கி உற்ற நண்பராக நீங்க வந்து இருக்கணும்னு சொல்றார். இப்ராஹிம் அதுவும் கேட்டாங்க, சரி நீங்க உங்களுடைய அரண்மனையில் தங்க சொல்றீங்க, நானும் தங்குறேன். அரசே எனக்கு ஒரு சந்தேகம் என்னன்னா, சந்தேகம் கேட்கிறேன் சொல்லுங்க, என்ன? நீங்க இல்லாத நேரத்துல உன்னுடைய மனைவியுடைய கையை பிடிச்சி இழுத்தா, உன்னுடைய இல்லாத நேரத்துல உங்களுடைய மனைவியுடைய கையை பிடிச்சி நான் இழுத்துட்டேன், நீ என்ன செய்வீங்கன்னு கேட்ட.
இப்ராஹிம் அத்ஹம் கேட்கிறான். அரசருக்கு கோபம் வந்துச்சு. கோபம் வந்து என்ன சொல்றார் அப்படின்னா, உன்னை எவ்வளோ ஒரு உயர்ந்த ஒரு மனிதன் நினைச்சேன், நீ இவ்வளோ பெரிய கேவலமான மனிதரா இருக்கிறியே, நீ முதல் ஏன் நாட்டுக்காரராக தான் உன்னை நான் தலை எடுத்திருப்பேன், முதல் இதை விட்டு ஓடிப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். இப்ராஹிம் அதுவும் சொன்னாங்க, அரசே, எனக்கு அப்படிப்பட்ட எண்ணமும் இல்லை, நான் அப்படி செய்யக்கூடியவனும் இல்லை. உலகத்தில் ஒரு பரிசோதனைக்காக நான் கேட்டேன், சரியா? நான் தவறு செய்யவே இல்லை. தவறு செய்தால் என்ன செய்வீர்கள் கேட்டதற்கு நீங்கள் எவ்வளவு கோபப்படுகிறீர்கள். ஆனால் என்னுடைய ரப்பு எப்படிப்பட்டவன் தெரியுமா? நான் எவ்வளவுதான் குற்றங்கள் செய்தாலும் கூட, என்னுடைய ரப்பு எப்படிப்பட்டவன், நான் இவ்வளவுதான் குற்றங்கள் செய்தாலும் கூட என்னிடத்திலே வா, என்னிடத்திலே வா என்று அழைத்துக்கூடியவன், என்னிடத்திலே மன்னிப்பு கேட்டு வா. மசாரி விழா மக்பிரத்தின் ரப்பிக்கும் ஜன்னத்திற்கு, என்னுடைய மன்னிப்பின் பக்கம் வா என்பதாக என் பக்கம் தன் பக்கமாக அழைக்கின்றான். என்னுடைய மன்னிப்பின் பக்கம் வா, என்னுடைய சொர்க்கத்தின் பக்கம் வா என்பதாக அழைக்கின்றானே. அப்படிப்பட்ட என்னுடைய ரப்புடைய அன்புதான் எனக்கு தேவையை தவிர உங்களுடைய அன்பு தேவையில்லைன்னு சொல்லிட்டு என்ன செஞ்சாங்க, அவங்க போயிட்டாங்க. எதுக்கு சொல்றாங்க அப்படின்னா, அல்லாஹுடைய அன்பு எப்படிப்பட்டது என்றால் சொல்றாங்கல்ல, அதாவது மனிதனுடைய அன்புக்கும் அல்லாஹுடைய அன்புக்கும் வித்தியாசம் என்னன்னா, இந்த மனிதர்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தட்ட வந்து 99 நன்மைகள் இருக்கு, ஒரே ஒரு குறை இருந்துச்சுன்னா மனிதர்கள் அந்த குறையைத்தான் பார்ப்பாரு, குறையைத்தான் பேசுவாங்க. அல்லாஹ் எப்படிப்பட்டவன்டா, ஒருத்தன்ட்ட 99 குறை இருக்கு, 99 வகையான பாவம் இருக்கு, ஆனா ஒரே ஒரு நன்மையை அவன் செய்து விட்டால் அல்லாஹு தஆலா அந்த நன்மையைத்தான் மக்களிடத்திலே பெருமையாக பேசுவார். இதுல இரவுல ஜிப்ரீல் இஸ்லாமுடைய தலைமையில மலக்கள் அல்லாஹு தஆலா அனுப்புற, எதுக்கு அனுப்புறான்? காலம் முழுவதும் பாவம் செய்து பாவம் செஞ்சுக்கிட்டு கடந்ததை பார்த்தீங்களா, என்ன செய்யறான்? என்னுடைய பள்ளியிலே வந்து என்னுடைய சிஜாவில கடந்து என்ன செய்யறான், அழுகின்றான், மன்னிப்பு கேட்கிறான், இபாதத் செய்கிறான் என்று சொல்லி மலக்குகளை பார்ப்பதற்காகத்தான் அல்லாஹு தஆலா அனுப்புகிறான். அந்த சந்தோஷத்தை, இந்த சந்தோஷத்திலே தான் அல்லாஹு தஆலா அனுப்புகிறான். ஆனால் அல்லாஹுடைய அன்பு என்பது நிரந்தரமானது, உயர்ந்தது. அந்த அல்லாஹுடைய அன்பை பெற்றுத் தரக்கூடிய 8 வழிகளை அல்லாஹு தஆலா குர்ஆனிலே கூறுகின்றான். செய்தியை வந்து சுருக்கமாக சொல்றேன். முதலாவதாக சூரத்து மாயிதாவுடைய 42வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறார், இன்னல்லாஹ் யுஹிப்புல் முக்ஸிதீன், நீதமானவர்களை அல்லாஹு தஆலா விரும்புகின்றார். நீதமானவர்களை அல்லாஹு தஆலா விரும்புகிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்மிடத்திலே என்ன பஞ்சாயத்து வந்தாலும் சரி, அந்த பஞ்சாயத்துக்கு நாம் நடுநிலையாக சரியாக நீதமாக தீர்ப்பு சொல்ல வேண்டும்.
அது வந்து நம்ம குடும்ப சம்பந்தப்பட்டதா இருந்தாலும் சரி, அது நம்ம பிள்ளைங்க ரெண்டு பிள்ளைங்க சண்டை போட்டுக்கிடுச்சு, நம்மகிட்ட வருது. ஒரு பிள்ளைய நமக்கு கூட அதிகமா பிடிக்கலாம், ஒரு பிள்ளைய விட ஒரு பிள்ளைய பிடிக்கலாம். ஆனாலும் கூட சண்டை என்பதாக போட்டு வந்துருச்சு அப்படின்னா அந்த நேரத்தில் அந்த பிள்ளைகளுக்கு மத்தியிலே நீதமாகத்தான் நடக்கும். பெருமானார் சொல்லுவாங்க, எதிரு பைன அவுலாதிக்கும், உடைய பிள்ளைகளுக்கு மத்தியிலே கூட நீதமாக நடக்குன்னு சொல்லுவாங்க. முறை ஃபாரூக் சொல்லுவாங்க, ஒரு கண் குத்தப்பட்ட நிலையிலே, ஒரு கண் குத்தப்பட்ட நிலையிலே ஒருவன் வந்து இடத்தில் முறையிட்டாலும் அவனுக்கு சாதகமாக நீங்கள் தீர்ப்பளிக்காதீர்கள் என்று சொன்னால் இவனால் பாதிக்கப்பட்டவன் வந்து என்ன செய்வான், இரண்டு கண்கள் பாதிப்படைந்திருக்கலாம் சொல்லுவான். அப்ப நம்மிடத்திலே வந்து யார் வந்து முறையிட்டாலும் கூட நீதமாக நேர்மையாக யார் தீர்ப்பளிக்கிறார்களோ நடந்து கொள்கிறார்களோ இவர்கள் எல்லாம் விரும்புகிறார். ஒன்று. இரண்டாவதாக இன்னல்லாஹ் யுஹிப்புல் முத்தகீன், சூரா தௌபா 4வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், இரையச்சம் உடையவர்களை அல்லாஹ் தஆலா நேசிக்கிறான். அதனால நம்முடைய உள்ளத்திலே எப்போதுமே அல்லாஹ்வுடைய அச்சம் பயம் இருக்குமானால், அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்களாக இருந்தால் அல்லாஹ் நேசிக்கிறான். மூன்றாவதாக 61வது சூராவுடைய 4வது வசனம், இன்னல்லாஹ் யுஹிப்புல் லதீன யுகாத்திலூன ஃபீ சபீலிஹி சஃபன் கஅன்னஹும் புன்யானும் மர்சூஸ். ஈயத்தால் வார்க்கப்பட்ட கட்டிடத்தை போன்று அல்லாஹ்வுடைய பாதையிலே அணி அணியாக நின்று யார் போர் செய்கிறார்களோ அவரை அல்லாஹ் தஆலா விரும்புகிறார். அதாவது போரிலே எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் கூட அந்த போர்க்களத்தை விட்டு புறவிதுகிட்டு ஓடிவிடாமல் திடமாக நின்று இந்த அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்காக போரிடுகிறார்கள் தெரியுமா? அப்படிப்பட்ட முஜாஹிதீன்களை அல்லாஹ் தஆலா விரும்புகின்றார். அப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்படக்கூடாது. அப்படி ஒரு நிலை வந்தால் இந்த மார்க்கத்துக்காக யார் என்ன செய்வாங்க, வீர தீரத்தோடு போர் செய்கிறார்களோ, மார்க்கத்தை பாதுகாக்கிறார், அவனை அல்லாஹ் தஆலா நேசிக்கின்றார். இது மூன்றாவது. நாலாவதாக வாசினு இன்னல்லாஹ் யுஹிப்புல் முஹ்சினீன், பிற மக்களுக்கு உபகாரம் செய்யுங்கள், உபகாரம் செய்யக்கூடிய மக்களை அல்லாஹ் தஆலா நேசிக்கின்றார். அல்லாஹ் தஆலா தன் திருமறை சூரத்துல் பக்கரா என்ற இரண்டாவது சூறாவுடைய 195வது வசனத்தில் அல்லாஹ் தஆலா கூறுகிறார். அதனால வாழும் காலத்திலேயே நம்மால் பிற மக்களுக்கு எந்தெந்த அடிப்படையில எப்போதெல்லாம் உதவி செய்ய முடியுமோ செய்யும். அது பொருளை கொண்டிருக்கலாம், நல்ல ஆலோசனைகளை கொண்டிருக்கலாம், நல்ல வார்த்தைகளை கொண்டிருக்கலாம், எதை கொண்டு அதுல என்ன உடல் ரீதியான உதவிகள். ஒருத்தர் என்ன செய்யறாங்க, ஒரு பொருளை தூக்க முடியாம சிரமப்படுறாங்க, அந்த பொருளை தூக்கி விடுவது, அதை சுமந்து செல்வது, இது மாதிரி வந்து நம்மால் பிற மக்களுக்கு எப்போது என்ன உதவிகள் செய்ய முடியுமோ வாழும் காலத்திலே நாம் உதவியாளர்களாக இருக்க வேண்டும். இல்லையா? அப்படிப்பட்ட உதவியாளர் அல்லாஹ் தஆலா நேசிக்கின்றான். இது நாலாவது செய்தி. 5, 6 இந்த இரண்டு வகையான மக்களை அல்லாஹ் தஆலா சூரத்துல் பக்கரா என்ற இரண்டாவது சூறாவுடைய 222வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், இன்னல்லாஹ் யுஹிப்பு தவ்வாபீன் வ யுஹிப்புல் முத்தத்தஹிரீன்.
தௌபா செய்தவர்களை அல்லாஹ் தஆலா விரும்புகின்றான், தூய்மையானவர்களை அல்லாஹ் தஆலா விரும்புகிறான். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் செய்த குற்றங்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே மன்றாடுகிற நேரத்திலே அல்லாஹ்விடத்திலே மன்றாடி தன்னுடைய தௌபாவை பெற்றுக் கொண்டவர்கள், அல்லாஹ் மன்றாடி அல்லாஹ்விடத்திலே அந்த தௌபாவை பெற்றுக் கொண்டவர்கள், இவர் அல்லாஹ் தஆலா விரும்புகின்றார். அவ்வாறு இருந்தது யார் தூய்மையாக இருக்கிறார்கள்? தூய்மை என்று சொன்னால் உடல் ரீதியான தூய்மையை இங்கே அல்லாஹ் கூறுகிறார். உடல் ரீதியான தூய்மையில் அசுத்தங்களை விட்டும் எப்போதுமே தூய்மையாக இருக்கிறார். அசுத்தங்களை விட்டு எப்போதுமே தூய்மையாக இருக்க ஒரு முஸ்லீம் எப்போதுமே தூய்மையாக இருக்கிறார். ஒரு தடவை ஒரு ஜனாசா வந்துச்சு. அந்த ஜனாசாவுக்கு உரியவருடைய மயவதி எப்படி என்னன்னா ஜனாசாவை தொழுவா முடிச்ச உடனே அவனை கேட்டேன், ஏப்பா நீ தொழுகலை, அசல்ல வந்து ஒரு தந்தைக்கு நீ தான் தொழுகையே வைக்கணும். இல்லை சுத்தம் இல்லை ஜனத்து அப்படின்னா. என்னடா சுத்தம் இல்லை, நான் யூரின் போயிட்டு கழுவுலா ஜனத்து, நான் எப்படி தொழுவ முடியும் அப்படின்னு. அப்ப எப்படி இப்படித்தான் மக்கள் இருக்காங்க, இஸ்லாமிய மக்கள் எப்படி இருக்காங்கன்னா என்ன செய்யறாங்க, சிறுநீர்களை வைத்து அதை சுத்தம் செய்வதில் கூட கவனம் இல்லாமல் இருக்கிறார். அதைத்தான் அல்லாஹ் தஆலா இங்கே கூறுவார். குபாவாசியை பற்றி அல்லாஹ் தஆலா இன்னொரு இடத்திலே கூட அல்லாஹ் சொல்வார், யுஹிப்பூன ஐயத்தஹரு வல்லாஹு யுஹிப்புல் முத்தஹிரீன். அவர்கள் என்ன செய்வார்கள், தூய்மையாக இருப்பதை விரும்பக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட அல்லாஹ் தஆலா நேசிப்பதாக அல்லாஹ் தஆலா கூறுகிறார். அது என்ன செய்யறதுன்னா, எப்போதுமே ஒரு முஸ்லீம் தன்னுடைய உடலாலும் உடையாலும் தூய்மையாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர் அல்லாஹ் தஆலா விரும்புகிறார். அதே மாதிரி யார் தன்னுடைய பாவங்களுக்காக அல்லாஹ்விடத்தில் மன்றாடி தௌபாவை பெற்றுக் கொண்டாலோ அவரை அல்லாஹ் தஆலா விரும்புகிறார். 5, 6 சொல்லிட்டேன். ஏழாவதா அல்லாஹ் கூறுகிறான், மூன்றாவது சூரா சூரத் ஆல் இம்ரானுடைய 159வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், இன்னல்லாஹ் யுஹிப்புல் முத்தவக்கிலீன். அல்லாஹ் மீது நம்பிக்கை வைக்கக்கூடிய மக்களை அல்லாஹ் தஆலா விரும்புகிறார். எப்படிப்பட்ட வாழ்க்கையில் நெருக்கடி வந்தாலும் அல்லாஹ் என்னோடு இருக்கிறார், எனக்கு உதவி செய்வார் யார் நினைக்கிறார்களோ சொல்கிறார்களோ அவரை அல்லாஹ் தஆலா விரும்புகிறார். இந்த நம்பிக்கை தான் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சவுர் கோயில நேரத்தில் வந்து அபூ சித்திக் கேட்கிறாங்களா இல்லையா, அல்லாஹ்வுடைய தூதரே எதிரிகள் வாசல் வரைக்கும் வந்தார். உமையத் இப்னு ஹலஃப்ங்கிற வேத தடவிய நிபுணரை கூட்டிட்டு வாசல் வரைக்கும் வந்துட்டான். அபூ சித்திக் கேட்பார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே அவர்கள் குனிந்து அவர்கள் குத்து பார்த்தால் அவர்களை கண்டுகொள்வார். கீழே உட்காங்க, அவங்க மேல வந்து நிற்கிறாங்க, யாராவது ஒருத்தர் கீழே குனிஞ்சிட்டாலும் அவரை பார்த்து விடான்னு வாங்க. அப்பதான் பெருமானா சொல்லுவாங்க, அபூபக்கரே, நாம் இரண்டு பேர் இருப்பதாக நினைத்து கொண்டீர்களா? வல்லாஹு சாலிசஹுமா, நம் இருவரோடு மூன்றாவதாக அல்லாஹ் இருக்கிறான்னு சொல்லுவாங்க பெருமானா சொல்லுவாங்க. சின்னல்லாஹ் மானா, குர்ஆனில் அல்லாஹ் வரலாறை கூறுவார், கவலைப்படாதீர்கள், அல்லாஹ் நம்மோடு இருக்கிறவாக சொல்வார்கள். அல்லாஹ்வுக்கு அது பிடித்து போ, அல்லாஹ் என்ன செய்வார், பான்சல்லா சக்கீனத்து அல்லாஹ் சொல்வார். அவருடைய உள்ளத்தை நாம் அமைதியை ஏற்படுத்தினோம், அவர் பார்க்காத படையை கொண்டு அவருக்கு உதவி செய்தோம் என்று அல்லாஹ் தஆலா செய்வான். எதை கொண்டு?
புறாவை கொண்டு வந்து சிலந்தியை கொண்டு அல்லாஹ் தஆலா உதவி செய்வார். சரியா? வேணும்னா யார் அல்லாஹ் மீது நம்பிக்கை வைக்கிறாரோ, என்னோடு அல்லாஹ் இருக்கிறார், உதவி செய்வார் நம்பிக்கையுடைய அல்லாஹ் நேசிக்கிறார். தத் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறார். பின்னால் ஃபிரௌனுடைய படை விரட்டுகிறது, முன்னால ஓடி வர்றாங்க, நைல் நதி வந்துருச்சு, நைல் நதி வந்துருச்சு. முன்னால பார்த்தீங்கன்னா ஆர்ப்பரிக்கிற நைல் நதி, பின்னால பார்த்தா ஃபிரௌனுடைய படை, பெரும் படை வந்துருச்சு. அந்த மக்கள் சொன்னாங்க, இன்னாலா புதுரக்குள் மூசாவே, உங்க பேச்சுக்கிட்டு நாங்க மாட்டிக்கிறோம் என்பதால். மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இன்னும் ரப்பி செய்தீரி, நிச்சயமாக என்னுடைய இறைவன் இருக்கிறான், எனக்கு வழிகாட்டுவார் சொன்னாங்க. அல்லாஹ் செய்த உபகாரம் என்ன? அந்த நைல் நதியை பிளக்க வைத்து அல்லாஹ் தஆலா அவர்களை பாதுகாத்தார். அவர் என்ன செய்தார்? கரையை கடக்க வைத்தார். ஃபிரௌனை அதே நைல் நதியை அல்லாஹ் தஆலா அளித்தார். அப்ப எவ்வளவு பெரிய நெருக்கடியாக இருந்தாலும் கூட யார் அல்லாஹ் மீது நம்பிக்கை வைக்கிறார்களோ அவளை அல்லாஹ் தஆலா நேசிக்கின்றார். இது ஏழாவது. எட்டாவது செய்தியாக வல்லாஹு யுஹிப்பு ஸாபிரீன், மூன்றாவது சூராவுடைய 146வது வசனம் அல்லாஹ் கூறுகிறார், பொறுமையாளர்கள் அல்லாஹ் தஆலா நேசிப்பதா அல்லாஹ் தஆலா கூறுகிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்முடைய வாழ்க்கையிலே என்ன கஷ்டங்கள் வந்தாலும் கூட அதை நாம் பொறுமையாக இருக்க வேண்டும். அந்த கஷ்டத்தை அல்லாஹ் தான் கொடுத்தான், அந்த கஷ்டத்தை அல்லாஹ் தான் கொடுத்தான் என்று அதை பொருந்தி கொண்டு பொறுமையாக யார் இருக்கிறார்களோ அவரே அல்லாஹ் தஆலா நேசிப்பார். அல்லாஹ் கூறுகிறான். வாழும் காலத்திலேயே இந்த 8 வகையான பண்புகளை நாம் கடைபிடித்து அல்லாஹ்வுடைய அன்பை பெறுவதற்கெல்லாம் நல்ல புரிவானா. அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.